கரும்பு புல்வகையை சார்ந்த தாவரமாகும். ஆறு அடி முதல் பத்தொன்பது அடி வரை வளரக்கூடியது கரும்பு. வெப்பமண்ட பகுதிகளில் அதிக அளவில் பயிர் செய்யப்படுது இந்த கரும்பு தான். இந்தியா, சீனா, பிரேசில் போன்ற நாடுகளில் கரும்பு அதிக அளவில் பயிர் செய்யப்படுது. உலகில் அதிக அளவில் கரும்பு உற்பத்தி செய்கிற நாடு கியூபா. அதனால தான் கியூபாவை உலகின் சர்க்கரை கிண்ணம் அப்படின்னு சொல்கிறோம். கரும்பில் இருக்கக்கூடிய சர்க்கரையை விட கரும்பு சாறு மிகுந்த மருத்துவ குணம் கொண்டது. அது என்னன்னு பார்ப்போம். என்சிபிஐனுடைய கூற்றுப்படி கரும்பு சாத்துல சுமார் எழுபதுலேருந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை நீரும் பத்துலேருந்து பதினைந்து சதவீதம் வரை நார்ச்சத்தும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பதிமூணுலேருந்து பதினைந்து சதவீதம் வரை சுக்ரோஸும் கரும்பு சாத்துல இருக்குது. கோடை காலத்தில் அதிக வெப்பத்தின் காரணமாக நம்மோட உடல் சோர்வடையும் போது நாம் குடிக்கும் கரும்பு சாறு உடல் சோர்வை தடுக்கிறதோட மட்டும் இல்லாமல் உடலுக்கு ஆற்றலையும் ஊக்கத்தையும் கொடுக்கும். கரும்பு சாத்துல இருக்க கார்போஹைட்ரேட், புரதம் மற்றும் தாதுக்கள் நம்ம சருமத்தை எப்பொழுதும் பளபளப்பாக வச்சுக்குமா. செரிமான பிரச்சனை உள்ளவங்க கரும்பு சாத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். குறிப்பாக கரும்பு சாத்துல இருக்க பொட்டாசியம் வயிற்றில் உள்ள நோய் தொற்றுக்களை தடுக்குதான். அதனால் மலச்சிக்கல் உள்ளவங்களும் கரும்பு சாறு குடிக்கலாம். கரும்புல இருக்க கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் நம் பற்களில் ஏற்படுற பற்சிதைவை தடுத்து பற்களை வலுவாக்குமா. ஒரு நாளைக்கு ரெண்டு முறை எலுமிச்சை மற்றும் தேங்காய் தண்ணீரில் கரும்பு சாத்தையும் சேர்த்து குடித்தோம்னா நம்ம உடலில் இருக்க எல்லா நச்சுக்களும் நீங்கி உடல் ஆரோக்கியமாக இருக்குமா. இனி கரும்பு கிடைச்சா சாப்பிடுங்க, இல்லைனா இருக்கவே இருக்கு ஊரெங்கும் கரும்பு சாறு கடை. அப்புறம் என்னங்க, இனிப்போட இந்த தகவலையும் மனசில் வச்சுக்கோங்க.